நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்டேட் பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் புதிய LPG சிலிண்டர் இணைப்பு விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள், குறிப்பாக புதிதாக LPG சிலிண்டர் இணைப்பு பெறுவதற்கு என்ன வகையான ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும், எங்கு சென்று இந்த விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும், இதன் மூலமாக யாரெல்லாம் பயன்பெற முடியும் என்பது பற்றி முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். குறிப்பாக மத்திய அரசு வழங்கக்கூடிய மானியம் பெறக்கூடிய இலவச சிலிண்டர் விநியோகம் பற்றிய திட்டத்தின் மூலமாக புதிதாக சிலிண்டர் இணைப்பு பெறுவதற்கு விண்ணப்பிப்பவர்கள் என்னென்ன ஆவணங்களை சென்று கொண்டு செல்ல வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியதும் அவசியம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். ஏழை மக்களுக்கும் குறைந்த விலையில் சிலிண்டர்களை பெற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அந்த வகையில் நம்முடைய நாட்டை பொறுத்தவரை LPG நுகர்வோரின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட 33 கோடியாக உள்ளது. மத்திய அரசு உஜ்வாலா திட்டத்தின் மூலமாக கூடுதல் மானியங்களும் இலவச சிலிண்டர் வழங்குவது பற்றிய அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வரும் நிலையில் பொதுமக்கள் மத்தியில் இத்திட்டத்தில் புதிதாக விண்ணப்பிப்பதற்கான ஆர்வம் காட்டி வருகின்றனர். அவ்வாறு விண்ணப்பிக்கும் போது என்ன வகையான ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியதும் கட்டாயம். அதே நேரத்தில் மத்திய அரசு 2 சிலிண்டர் இணைப்பு வைத்திருப்பவர்களுக்கு மானியம் வழங்குவதை ரத்து செய்வது தொடர்பான நடவடிக்கைகளை பின்பற்றி வருவதாகவும் கூறப்படுகிறது. அந்த வகையில் கேஸ் ஏஜென்சிகள் மூலம் LPG சிலிண்டர் இணைப்பு வைத்திருப்பவர்கள் தங்களது கைரேகை பதிவை புதுப்பிக்க வேண்டும் என தெரிவித்திருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. அதேபோல் புதிதாக சிலிண்டர் இணைப்பு பெறுவதற்கு கொடுக்க வேண்டிய ஆவணங்கள் ஏதாவது ஒன்றை, அதாவது அடையாள சான்றாக ஏதாவது ஒன்றை வைக்க வேண்டும். பாஸ்போர்ட், ஆதார் அட்டை, பான் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை, மத்திய அல்லது மாநில அரசால் வழங்கப்படும் அடையாள சான்று, டிரைவிங் லைசன்ஸ், போட்டோவுடன் கூடிய வங்கி பாஸ்புக் இவற்றில் ஏதாவது ஒன்றை அடையாள சான்றாக சமர்ப்பிக்க வேண்டும். அதேபோல் முகவரிக்கான சான்றாக கீழே குறிப்பிடப்பட்டுள்ள ஏதேனும் ஒரு ஆவணத்தை சமர்ப்பிக்க வேண்டும். அதன் அடிப்படையில் Aadhaar card, driving licence, passport, குத்தகை ஒப்பந்தம், வாடகை ஒப்பந்தம், வாக்காளர் அடையாள அட்டை, ரேஷன் கார்டு, குத்தகை ஒப்பந்தம், பயன்பாடு பில், தொலைபேசி, மின்சாரம், தண்ணீர் போன்ற பில்களில் ஏதாவது ஒன்று, குறிப்பாக 3 மாதங்களுக்குள் சமர்ப்பித்த பில் வைக்க வேண்டும். LPG பாலிசி, LIC policy, வங்கி அறிக்கை, கிரெடிட் கார்டு அறிக்கை, வீட்டு பதிவு ஆவணம், கெஜட் அதிகாரி மூலம் சான்றளிக்கப்பட்ட சுய அறிவிப்பு, இதில் ஏதேனும் ஒன்றை முகவரி சான்றாக வைக்கலாம். இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் எதுவும் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பதிவுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.